ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி அஞ்சுல போய் உட்கார்றாருங்க. சூப்பரான ஒரு நிலை தெரியுங்களா? இது வரைக்கும் அர்த்தாஷ்டமத்துல உட்கார்ந்துட்டு இருந்தார். போதாத குறைக்கு இந்த சனீஸ்வரன் வேற ஜென்ம சனீஸ்வரனா உட்கார்ந்துட்டு இருந்தார். படாத பாடு பட்டாச்சு அப்பா அப்படின்ற நிலைக்கு போயிட்டீங்க சரிங்களா? எப்படா இதுல இருந்தெல்லாம் வெளியே வருவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. ஒரு பக்கம் காசே வரல, ஒரு பக்கம் செலவு மட்டுமே வந்துகிட்டு இருக்கு, கடனா வாங்கிட்டு இருக்கோம். எல்லா அதாவது அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம்ங்க. அதனால அஷ்டம குரு என்ன அல்லல்களை கொடுப்பாரோ அதுல பாதியே இதுல கொடுத்துட்டாரு உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடமான பஞ்சமஸ்தானத்துக்கு போறாரு. இங்க போறவர் என்ன செய்யறாரு அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாவது வீட்டையும் பதினோராவது வீட்டையும் உங்களையுமே பாக்குறாரு. இப்ப ஒரு நல்ல நிலைப்பாடு தானே. அவரு ரெண்டுல பாத சனீஸ்வரன், அவர் ஒரு பக்கம் டிராவல் பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. உங்களோட ராசி அதிபதி தானே, ஏதோ ஒண்ணு காலில் தான் அடி கொடுப்பாரு, அதெல்லாம் அவர் பார்த்துப்பார். ஆனால் குழந்தை மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியும், இது வரைக்கும் எனக்கு குழந்தையே இல்லைங்க அப்படின்ற நிலைப்பாட்டுல கண்டிப்பா ஐவிஎஃப்ல உங்களுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் சக்சஸ் வரும். இந்த தரம் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்க போகுதுங்க. அது முக்கியமாக குழந்தை மூலமாக கொடுக்க போகிறது, குழந்தை பாக்கியத்திலையும் கொடுக்க போகிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பாக்குற பொழுது பாக்கியத்தை பண்ணாம விட்டுருவாரா? நிச்சயமா பண்ணுவாருங்க. ஒரு நல்ல பயணத்தை கொடுக்க போறாரு. அந்த பயணம் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தையும், உங்க தந்தை வழியில சொத்தை கொடுக்க போறாரு. அந்த தந்தை வழி சொத்துக்கள் வந்து வில்லங்கம் இல்லாம உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய நிலையையும் உங்களுக்கு கொடுக்க போறாரு. சோ கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பெரிய லெவல்ல இனி இருக்காது. குரு பார்வை பட்டுடுச்சு, குரு பார்க்க கோடி புண்ணியம். அதனால உங்களுக்கு குரு பார்வை பட்டதுனால நிச்சயமாக நீங்கள் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த ஒரு வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹை லெவல்ல எல்லாத்தையுமே நீங்க வந்து சாதிக்க போறீங்க. இது போக உங்களுக்கு அந்த வீட்லயே மிதுனத்திலேயே சனீஸ்வரனோ இல்ல குருவோ சூரியனோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப் லெவல்ல போயிருவீங்கங்க, டவுட்டே கிடையாது. நிச்சயமா நல்ல நிலைப்பாடுகளோட வருவீங்க. ஒருவேளை நீங்க மிதுன லக்னமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா வருவீங்கங்க, கவலையே பட வேண்டாம். இந்த நிலைப்பாடுன்றது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முழுமையான பலனை கொடுக்க போகுது. இடையில அவர் அதிசாரமாகனா கூட ஆறுல போனாலுமே கடனை கொடுக்க போறாரு. அந்த ஷார்ட் பீரியட்ல பெரிய லெவல்ல கடன் கொடுக்க போறது கிடையாது. ஆனா நல்ல நிலைப்பாடுகளை கொடுக்க போறாரு.
வாங்குறீங்க அப்படின்னா கூட குழந்தைகளுக்காக தான் அந்த கடனை வாங்க போறீங்க. அதனால கவலைப்படாதீங்க. இனி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அப்படியே அப்சைட் மாறிடும். ஒரு பெரிய ஒரு அப் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த லைஃப்ல. அதனால இந்த ஒரு வருஷத்தை நீங்க கரெக்டா பிளான் பண்ணி போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக தொழில் முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றம், எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த குரு பெயர்ச்சியை ரொம்ப சந்தோஷமா கை நீட்டி வரவேற்று அப்படியே டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க அந்த குருவோட. இந்த குருவானவர் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயமான நேரம்ங்க. இந்த டைமிங்கை கொஞ்சம் கால்குலேட் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய போஸ்டிங்ல நீங்க உட்கார முடியும். ஒரு பெரிய கௌரவம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைப்பாடு இந்த குரு மாற்றத்தில் இருக்கிறது. மேலும் நல்ல மாற்றங்களை பெறுவதற்கும் ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கும் அந்த நிலையிலேருந்து கீழே இறங்காமையும் இருக்கணும். அடுத்தது அவர் வந்து ஆறுல வருவார் இல்லைங்களா, அப்ப இறங்கக்கூடாது, நம்ம அப்படியே டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அந்த உயரத்திலேயே போயிட்டே இருக்கணும். இந்த நிலைப்பாடுகள் ஏற்படுவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு முதியோர் இல்லங்களுக்கு போறீங்களோ, ஒரு வயசானவங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு ஒரு உழவார பணி செய்யுங்க. உடம்பால் உழவார பணி செய்யணும். அதை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். போய் காசெல்லாம் கொடுக்கறதெல்லாம் கிடையாது, ஒரு உழவார பணியா செய்யுங்க. அதே மாதிரி பழமையான சிவன் கோயிலுக்கு நீங்க கண்டிப்பாக டெய்லி போனா கூட ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கூட ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு சாயந்தரம் நாலரை டு ஆறு இந்த பிரதோஷ நேரத்துல போய் அந்த குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு ரெண்டு நெய் விளக்கு ஏத்தி முல்லைப்பூ மாலை போட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க பாக்குறது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்துல மிதுனத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை சார்ந்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.